அனைவருக்கும் வணக்கம். சமீபத்திலே கர்நாடகாவில் மிகப்பெரிய அட்டூழியங்களில் ஈடுபட்ட ஒரு அரசியல் பிரமுகர், மிகப்பெரிய அரசியல் பின்புலம் பெற்றவர், பணபலம் இத்துணையும் பெற்ற ஒரு பொறுக்கி, ஆம், முன்னாள் எம்பி இந்த லட்சணத்தில், அது மட்டுமல்ல, முன்னாள் பாரத பிரதமர் தேவேகவுடாவினுடைய பேரன், இவருடைய தந்தை ஒரு எம்எல்ஏ, இவன் முன்னாள் 24களில் முடிவுற்ற தேர்தலின் முன்னால் இவன் எம்பியாக இருந்திருக்கிறான். இவ்வளவு பலம் வாய்ந்த brijvalrevanna என்கின்ற அந்த பொறுக்கி பல பெண்களை, நூற்றுக்கணக்கானவர்களை பாலியல் சீண்டலுக்கு ஆளாக்கி வன்புணர்வு செய்து அதோடு விட்டு விடாமல் அவர்களை அந்த நிர்வாண கோலங்களை வீடியோக்களாக்கி எடுத்து வைத்துக்கொண்டு தொடர்ந்து அவர்களை மிரட்டி பணிய வைத்திருக்கிறான். இந்த அட்டூழியம் செய்த நபர் இவருக்கு ஆதரவாக நம்முடைய 56 இன்ச்சு நெஞ்சு மார்பு அளவு 56 இன்ச்சு இருக்கின்ற மோடி ஒரு பிரதமர் இவனுக்கு தேர்தல் பிரச்சாரத்திற்கு சமீபத்திலே வந்திருந்தார். எவ்வளவு பெரிய அட்டூழியம் பாருங்கள். இந்த அயோக்கியன் ஒரு பொறுக்கி என்பது இதற்கு முன்னதாகவே அவர்களுக்கு தகவல் போய்விட்டது. என்றாலும் கூட ஒரு பிரதமர் இந்த பொறுக்கி என்று தெரிந்தும் வந்து தேர்தல் பிரச்சாரம் செய்கிறார் என்றால் எந்த அளவிற்கு இந்த நாடு போய்கொண்டிருக்கிறது என்று பாருங்கள். இவர்கள்தான் சொல்லுகிறார்கள் பாரத் மாதா கி ஜெய். அயோக்கியர்களே, எதையும் நாம் கேள்வி கேட்டால் நம்மை தேச துரோகி என்று கூறுகிறார்கள். ஆனால் தேச துரோகிகளோடும் சமூக விரோதிகளோடும் குற்றவாளிகளோடும் கொடுமையாளர்களோடும் பொறுக்கிகளோடும் ரவுடிகளோடும் இவர்களுக்கு இருக்கின்ற பிணைப்பும் இணைப்பும் எண்ணிலடங்காதது. அது நிரூபிக்கப்பட்ட ஒன்று, காரி துப்பப்பட்ட ஒன்று. எவ்வளவு காரி துப்பினாலும், எவ்வளவு அசிங்கப்படுத்தினாலும், எவ்வளவு அவமானப்படுத்தினாலும் அதையெல்லாம் பொருட்படுத்தாமல் இந்த கூட்டம் தொடர்ந்து இந்த சங்கிகள் இந்த குற்றவாளிகளை உறவாடுவதை நிறுத்துவதில்லை. ஏனென்றால் இவர்களே ஒரு குற்றப்பின்னணி உடையவர்கள் தானே. குற்றப்பின்னணியோடு அந்த குற்றப்பின்னணியில் இருப்பவர்கள்தான் இவர்களுடைய பேச்சை கேட்க முடியும், இவர்கள் சொல்வதை நிறைவேற்ற முடியும். அத்தனையும் சமூக விரோத செயல்கள் என்று சொன்னால் அது மிகையல்ல. எது சமூக விரோத செயல்?
பெண்களை இப்படி வன்புணர்வுக்கு உள்ளாக்குவது, அது மட்டுமல்ல ஓட்டுகளை திருடுவது, இவிஎம்ஐ திருடுவது, அதில் மோசடிகள் செய்வது, தேர்தல் முடிவுகளை மாற்றுவது, பீகாரிலே பல லட்சம் வாக்காளர்களை இல்லை என்றாக்குவது, அவர்களுக்கு ஆதரவான போலி வாக்காளர்களை சேர்ப்பது, இப்படியெல்லாம் மிகப்பெரிய ஜனநாயக விரோத போக்கை தொடர்ந்து கடைபிடித்துக் கொண்டிருக்கிறது இந்த மோடி அரசு, இந்த ஒன்றிய அரசு. இவனுடைய ஆதரவில்தான் இந்த அயோக்கியன் இத்தகைய ஆட்டங்களை ஆடியிருக்கிறான். பிரஜ்வல் ரேவண்ணா இவனுக்கு நேற்றைக்கு சாகும் வரை சிறை என்கின்ற ஒரு தண்டனை வழங்கப்பட்டிருக்கிறது. சமீபத்திலே சென்னையிலே காஞ்சிபுரம் மாவட்டத்திலே அங்கிருக்கிற ஒரு மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டில் அபிராமி என்கின்ற அந்த பெண்ணுக்கு குழந்தைகளை கள்ளக்காதலுக்காக கொன்றாலே 2 குழந்தைகளை, அவளுக்கு சாகும் வரை ஆயுள் சிறை வழங்கிய அந்த நீதியரசர் போற்றுதலுக்குரியவர் செம்மல். இந்த செம்மல் யார் என்று சொன்னால் என்னுடைய தமிழ் பேராசிரியர், விழுப்புரம் கலைக்கல்லூரியில் பணியாற்றிய பழமலை அவர்களுடைய மகன்தான் இந்த செம்மல். இவர் கொடுத்த இந்த தீர்ப்பு எங்களுக்கெல்லாம் பெருமைக்குரிய ஒன்றாக இருக்கிறது. எந்த அளவிற்கு ஒரு துணிச்சலோடு இந்த பெண்ணுக்கு என்ன தண்டனை கிடைக்க வேண்டும் என்பதை தீர்மானித்து அவர் எழுதியிருக்கிற அந்த தீர்ப்பு வரவேற்பு பெற்றதோ, அதேபோல் இந்த பிரஜ்வல் ரேவண்ணா, இவன் அபிராமியாவது எந்த அரசியல் பின்புலமோ பணபலமோ இல்லாத ஒரு நபர். ஆனால் இவன் இந்த அயோக்கியன் பிரஜ்வல் ரேவண்ணா அத்துணை பலமும் பின்னால் இருக்கிறது இவனுக்கு. அப்படியானால் அந்த நீதிபதிக்கு எத்தகைய மிரட்டல்கள் அழுத்தங்கள் வந்திருக்கும், அவருடைய தீர்ப்புகளை தலையிட்டிருப்பார்கள். ஆனால் அதற்கெல்லாம் அஞ்சாமல் தன்னுடைய கடமையை மிகச்சரியாக, மிக தெளிவாக, மிக உறுதியாக இருந்து அந்த அயோக்கியனை சாகும் வரை சிறையில் அடைத்திருக்கிறார் என்றால் அது மிகவும் வரவேற்கத்தக்கது, மிகவும் பாராட்டத்தக்கது, போற்றத்தக்கது. எத்தகைய சூழலிலே சங்கிகளின் பிடியில் அத்தனையும் சிக்கி சின்னாபின்னமாகிக் கொண்டிருக்கின்ற சூழல். நீதித்துறை மட்டுமல்ல, தலைமை தேர்தல் ஆணையம் கேவலப்பட்டு நிற்கிறதே, அவ்வளவு கேவலமாக அது நடந்து கொண்டிருக்கிறது. வாக்குகளை திருடுகிறது. மகாராஷ்டிராவிலே நிரூபிக்கப்பட்டது. எத்தனை இடங்களில் அதை நிரூபித்திருக்கிறார்கள். இந்த இவிஎம்ஐ வைத்துக்கொண்டு இவர்கள் செய்கின்ற இந்த மோசடித்தனங்களை மக்கள் அறிவார்கள். ஆனால் இவர்கள் மெஷினில் தானே நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள், நாங்கள் வேறு வழியில் என்ன செய்கிறோம் பாருங்கள் என்று சொல்லி இவர்கள் சவால் விட்டு கிட்டத்தட்ட 70 லட்சம் வாக்காளர்களை பீகாரிலே இல்லாமலாக்கி இருக்கிறார்கள். சிறுபான்மை சமூகத்தை, பிற்படுத்தப்பட்டவர்களை, ஒடுக்கப்பட்ட சமூகத்தை இவர்கள் இல்லாமலாக்கி இருக்கிறார்கள். அவர்களெல்லாம் இவர்களுக்கு எதிராக வாக்களிப்பார்கள் என்கின்ற ஒரு கணிப்பின் அடிப்படையிலே எங்கெல்லாம் இவர்களுக்கு தோல்வி முகம் ஏற்படுமோ, தோல்வி ஏற்படுமோ அங்கெல்லாம் புகுந்து இவர்கள் இந்த அட்டூழியங்களை செய்து அவர்களை நீக்கிவிட்டு தங்களுக்கு தேவையான ஜால்ராக்களை, போலி வாக்காளர்களை இவர்கள் நியமித்திருக்கிறார்கள். இவர்கள் இனி என்ன செய்வார்கள்? இவிஎம்ஐ கையில் வைத்துக்கொண்டு அவர்களே ஓட்டு போட்டுக்கொண்டு ஒரு கணக்கை காட்டுவதற்கு தயாராகிவிட்டார்கள். எப்படிப்பட்ட ஜனநாயக படுகொலை நடக்கிறது இந்த நாட்டிலே என்று பாருங்கள். ராகுல் காந்தி அவர்கள் மிக தெளிவாக கூறுகிறார், என்னிடம் 100% உண்மை தகவல்கள், அசைக்க முடியாத ஆதாரங்கள், ஆவணங்கள் இருக்கின்றன, அவற்றை வெளியிடுவேன். இந்த தேர்தல் ஆணையத்தின் முகமூடியை கிழித்தெறிவேன். இது என்ன செய்கிறது? மோடிக்கு கைப்பாவையாக மாறி நின்று அவர் சொல்கின்ற அந்த சங்கிகள் சொல்கின்ற அத்தனையும் செயல்படுத்தி கொண்டு அமர்ந்திருக்கிறார். தேர்தல் ஆணையர் என்கின்ற பெயரிலே இந்த சங்கிகள் கூட்டம் கொட்டமடித்துக் கொண்டிருக்கிறது. மக்கள் புரட்சி ஒன்றுதான் இதற்கெல்லாம் விடிவாக இருக்க முடியும். செருப்பை கழட்டி அடிக்க வேண்டும், பார்க்கிற இடத்தில் அடிக்க வேண்டும். இவர்களுக்கு இனி பேசிக்கொண்டிருப்பதால் எந்த பயனும் விளையப் போவதில்லை. ஜனநாயகத்தை மதிப்பவர்கள் பேச்சை மதிப்பார்கள். ஜனநாயகத்தை துச்சமென காலில் போட்டு மிதிக்கின்ற இந்த கூட்டம், எதற்கும் தயாராக இருக்கின்ற இந்த கூட்டம் எப்படி ஒடுக்கப்பட வேண்டும்? மக்கள் எழுச்சியின் மூலமாகத்தான் எடுக்கப்பட வேண்டும். மக்கள் போராட்டங்கள் தான் இவர்களுக்கு சரியான பதிலடியை கொடுப்பதாக இருக்கும். அத்தகைய ஒரு போராட்டம் வருமா? மக்கள் எழுவார்களா? அரசியல் கட்சிகள் அதற்கு துணை நிற்குமா? காங்கிரஸ் அதற்கு தலைமை ஏற்க வேண்டும். இவ்வளவு ஆதாரங்களை வைத்துக்கொண்டு என்ன செய்யப் போகிறீர்கள்? இனியும் இவர்களை விட்டால் வாழ்நாள் முழுக்க, இந்த சங்கிகளின் வாழ்நாள் முழுக்க அவர்களே ஆண்டு கொண்டிருப்பார்கள் என்பது தெளிவாக தெரிகிறது. அதற்காகத்தான் இவிஎம்ஐ மாற்ற முடியாது என்று சொல்லுகிறார்கள். உலகில் எங்குமே இல்லாத அநியாயம். எல்லா நாடுகளும் இந்த மிஷினை கண்டுபிடித்த ஜெர்மன் உட்பட அத்தனை நாடுகளும் வாக்குச்சீட்டு முறைக்கு மாறிவிட்டன. ஏன்? இதிலே மோசடிகள் செய்ய முடியும் என்கின்ற காரணத்தினால். ஆனால் அதை தொங்கி பிடித்து கொண்டு இதை விட்டால் வேறு வழியில்லை என்று அலறிக்கொண்டிருக்கின்ற இந்த சங்கிகள் அதைத்தான் வைத்து இந்த தேர்தல் மோசடிகளில் ஈடுபடுவார்கள் எதிர்காலத்தில். அது மட்டுமல்ல, தமிழகத்துக்கு 26இல் வரவிருக்கின்ற பேராபத்து இந்த சங்கிகளின் செயல்பாடுகள். தலைமை தேர்தல் ஆணையம் என்கின்ற பெயரிலே திருட்டு கூட்டம் வாக்குகளை திருடுவதற்கு தயாராகி கொண்டிருக்கிறது. இன்னொரு விஷயம், இந்த brijvalrevanna சாகும் வரை சிறை விதிக்கப்பட்டிருக்கிறதே, இவன் சமீபத்தில் வெளிவந்த தர்மஸ்தலாவில் இவனுக்கு பங்களிப்பு கொடுக்கப்பட்டிருக்காது என்பதற்கு என்ன நிச்சயம்? இவனுடைய கையும் அங்கே இருக்கும் நிச்சயமாக. இந்த அயோக்கியனையும் அந்த வழக்கிலே சிக்க வைக்க வேண்டும். அங்கே இருக்கின்ற அந்த அயோக்கிய கூட்டத்தை விசாரிக்க வேண்டும், அவர்களை கைது செய்ய வேண்டும். இதுவெல்லாம் பொதுமக்களின் எதிர்பார்ப்பு. ஜனநாயகம் அவ்வப்போது நீதித்துறையின் வாயிலாக நீதி இன்னும் சிறிது உயிர் இருக்கிறது என்பதற்கு அடையாளமாக இத்தகைய தீர்ப்புகள் வந்து கொண்டிருக்கின்றன. அதை வரவேற்போம், மேலும் எதிர்பார்ப்போம். தலைமை தேர்தல் ஆணையம் தன்னுடைய அராஜக வழியிலிருந்து ஜனநாயக வழிக்கு திரும்புவதற்கு வழி என்ன மக்கள் யோசிக்க வேண்டும். தமிழகத்தின் தலையெழுத்தை மாற்றக்கூடிய விஷயங்களில் அவர்கள் மிக தீவிரமாக ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். பீகாரிலே போன்று இங்கேயும் அத்தகைய சீர்திருத்தம் என்ற பெயரில் வாக்குகளை திருடுவதற்கும் மோசடிகள் செய்வதற்கும் அந்த கூட்டம் தயாராகி கொண்டிருக்கிறது. எச்சரிக்கை, எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது தமிழக மக்களும் தமிழக அரசும். நன்றி.